மகா, எதுக்குடி பார்க்குக்கு வர சொன்ன? அது இவ்வளவு டிஸ்டன்ஸ் இருக்குதா பார்க்குக்கு? எதுனாலும் நம்ம வீட்லயே பேசிருக்கலாம்ல, இல்ல கான்ஃபரன்ஸ் கால் கூட போட்டு பேசிருக்கலாமே. அப்படி என்ன தலை போற விஷயம் பேசணும்? தலை போற விஷயம்னா இல்லடி, வீட்லயே இருக்க டென்ஷனா இருக்கு. எப்ப பாரு கல்யாணம் பண்ணிக்க புரோக்கர் வந்திருக்காரு, மாப்பிள்ளை போட்டோ கொண்டு வந்திருக்காரு, அப்படி இப்படின்னு போட்டு டென்ஷன் ஏத்துவாங்க. அவங்க அப்படின்னா தங்கச்சி ஒரு பக்கம், இன்னொரு டார்ச்சரு. அதான் ஒரே டார்ச்சரா இருக்கு, ஸ்ட்ரெஸ்ஸா இருக்கு. அதான் அப்படி ஃப்ரீயா பார்க்க வந்த மாதிரி ஆச்சு, இந்த மாதிரி பீஸா சம்சா கட்லெட்டு வாங்கி சாப்பிட்ட மாதிரி இருக்கும். நம்மளோட ஃபியூச்சரை பத்தி திங்க் பண்ண மாதிரி இருக்கும்ல, அதுக்குதான் வர சொன்னேன். ஏன் வந்ததுனால உனக்கு எதுவும் முக்கியமான வேலை எதுவும் முடங்கி போச்சாடி? அப்படிலாம் இல்ல, திடீர்னு பார்க்குக்கு வாங்க எல்லாரும் அப்படின்னு சொன்னீங்க, அதான் கேட்டேன். சரி, என்ன பிளான் வச்சிருக்க நம்ம ஃபியூச்சரை பத்தி? பூர்ணிமா, ஷீபா, உங்க ரெண்டு பேத்துக்கும் என்ன பத்தி தெரியும். எந்த ஒரு விஷயத்துலயும் அவ்வளவு சீக்கிரமா நான் இறங்க மாட்டேன். அப்படி இறங்குனா அதுல சக்சஸ் ஆகாம விட மாட்டேன். <laughs> அப்படிதான் ரீசெண்டா எனக்கு மைண்ட்ல கொஞ்ச நாளா ஓடிட்டே இருக்குப்பா, ஏதாவது டெக்ஸ்டைல் பிசினஸ் பண்ணலாம் அந்த மாதிரி. அதுக்குதான் சரி நீங்களும் வெட்டியா தான் இருக்கீங்க, என்ன மாதிரி நம்மதான் சேர்ந்து ஷேர் பண்ணி பண்ணா என்ன அப்படின்னு தோணுச்சு. சரி, அதை உங்கள்ட்ட எக்ஸிக்யூட்டிவ் பண்ணணும்ல, அதுக்காக தான் இங்க வர சொன்னேன். நம்ம இங்க என்ன ஃப்ரீயா பேசலாம், நம்ம எல்லாருக்குமே ஆளுக்கு ஒரு திங்கிங் இருக்கும், ஷேர் பண்ணிக்கலாம்ல. என்ன இது டெக்ஸ்டைல் பிசினஸ் அப்படின்னா எனக்கு ஒண்ணும் புரியலையே. டெக்ஸ்டைல் பிசினஸ் நான் வச்ச பேரடி. சமீப காலமா பாத்திருக்கியா, யூடியூப், இன்ஸ்டாகிராம் எல்லாத்துலயும் சாரி எல்லாருமே வீட்ல இருந்து சேல்ஸ் பண்றாங்க. பாத்தில்ல, முன்னாடி மாதிரி நம்ம டிவில ஆட் கொடுக்கணும், நாலு பேரை கூப்பிட்டு இது சேல்ஸ் பண்ண சொல்லணும், அப்படி இப்படி எதுவும் இல்லை, எங்கேயும் அலைய வேண்டாம். நல்ல ஒரு பிளாட்ஃபார்ம் கிடைச்சிருக்கு யூடியூப். அதுல எனக்கு தெரிஞ்ச கொஞ்சம் ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க, அவங்கள்ட்ட சொன்னா கூட அவங்க ப்ரொமோட் பண்ணிடுவாங்க. நல்ல ஒரு நேம் சூஸ் பண்ணி முதல் விசிட்டிங் கார்டு அடிக்கணும். பிசினஸ் பத்தி டீட்டெயில்ஸ் சொல்றேன் பொறு. எனக்கு தெரிஞ்சவங்க ஹோல்சேல்ஸ் வச்சிருக்காங்க, அவங்கள்ட்ட சொல்லி கொஞ்சம் சூப்பர் சாரீஸ் எல்லாமே நல்ல கலெக்ஷன்ஸ். நான் சொல்றதான் அவங்க தருவாங்க, அங்க போய் பார்த்து எடுக்கிற மாதிரிலாம் இல்ல. நிறைய collections, blouse with aari work அந்த மாதிரி நிறைய என்னோட லேப்டாப்ல வச்சிருக்கேன். ஷிபா ரெண்டு பேரும் பாருங்க. அது இல்லாம இன்னும் நிறைய பிளான்ஸ்லாம் இருக்கு, எல்லாமே டீட்டெயிலா இப்ப ஃபோல்டர்ல போட்டு வச்சிருக்கேன். ரெண்டு பேரும் முதல்ல பாருங்க, புரிஞ்சதுக்கு அப்புறம் நம்ம பேசலாம். ஏய் என்னப்பா, நம்ம படிச்சது எம்சிஏ, அதுக்கு தக்கன ஏதாவது வேலைக்கு போலான்னு பார்த்தா நீ என்ன டெக்ஸ்டைலு சேல்ஸ்ன்னு சொல்லிட்டு இருக்க. இதெல்லாம் சரியா வரும்னு எனக்கு தோணல. ஏன்னா எல்லா லேடிஸும் இப்ப வீட்டுல இருந்து இதான் செய்யறாங்க. இதுல நம்ம வேற பண்ணி எதுவும் லாஸ் ஆயிட்டுனா வாய கழுவேண்டி. இப்பதான் ஸ்டார்ட் பண்ணிருக்கு, அது கடையில லாஸ் அப்படி இப்படின்னு. லாஸ்லாம் எதுவும் ஆகாது, ப்ராஃபிட் ஆகும், கவலையே படாத. உங்களுக்கு நம்பிக்கையும் தைரியம் இருந்தா என் கூட ஜாயின் பண்ணிக்கோங்க. ஜாயின் பண்றது மட்டும் இல்ல, குறைஞ்சது ஒரு ஒன் லேக்ல நம்ம இன்வெஸ்ட் பண்ணணும். என்கிட்ட ஒன் லேக்லாம் வீட்டுல கேட்டா செருப்பை கலத்தியே அடிப்பாங்க. படிச்ச படிப்புக்கு வேலையை பாப்பியா, தேவையில்லாத வேலை பார்த்துட்டு இருக்கேன்னு. என்னோட அக்கௌண்ட்ஸ்ல கொஞ்சம் கிரெடிட் வச்சிருக்கேன், உங்கள்கிட்ட எவ்வளவு இருக்கோ எல்லாம் தாங்க, நம்ம ஷேர் பண்ணி பண்ணலாம். எப்படி டீலா நோ டீலா? வீட்டுல அம்மா என்ன சொல்லுவாங்கன்னு தெரியலடி. என் கையில காசே கிடையாது. ஈவன் அக்கௌண்டே நான் இப்பதான் ஓபன் பண்ணிருக்கேன். உம் எதுனாலும் அம்மாட்ட தான் பேசணும். அம்மா சம்மதிக்குமான்னு தெரியலையே.
ஆன்ட்டி தானே கண்டிப்பா சம்மதிப்பாங்க. நான் பேசுறேன் சரியா? உனக்கு ஓகேவா? உனக்கு கான்பிடன்ஸ் இருக்கா? இருந்தா மட்டும் என் கூட வாங்க. அமௌண்ட்டை பத்திலாம் எனக்கு பிரச்சனை இல்லை. இருந்தாலும் நம்ம தெரியாம காலை விடுறோமான்னு ஒரு பயமா இருக்கு, அவ்வளவுதான். ஆஹ் அது கூட இப்ப நீ இருக்கல, பிரச்சனை இல்லடி. நீ இருக்கல, பாத்துக்கலாம். மூணு பேர் இருக்கோம், சேர்ந்தா என்ன பண்ண முடியாது? காலேஜே ஒரு வழி ஆக்கிடுவோம். கண்டிப்பாடி பண்றோம், சக்சஸ் ஆகுறோம். என்ன? அட கார்த்திக் மாதிரி இருக்கு. ஆமா அவரே தான். என்ன இவரு நமக்குள்ள ஃபாலோ பண்ணி வர்றாரா இல்ல நம்ம அவரை ஃபாலோ பண்ற மாதிரி தெரியலையே. போற இடமா அப்படி மீட் பண்ற மாதிரியே இருக்கும். அசிங்கமா தான் இருக்குது. சரி பார்த்துட்டு பார்க்காம போனா நல்லா இருக்காது. ஜஸ்ட் ஒரு ஹாய் சொல்லிட்டு வருவோம். ஓகேடி, என்னோட லேப்ல எல்லா டீடைல்ஸும் ஃபர்தரா இருக்கு. எவ்வளவு காஸ்ட் ஆகும், என்னென்ன அட்ரஸ் எல்லாமே இருக்கு பக்காவா. நீங்க ரெண்டு பேரும் பாருங்க. நான் சம்சா வாங்கிட்டு வரேன். சம்சா வாங்க போற மகா, அப்படியே ரெண்டு கோல்ட் காஃபியும். எனக்கு சம்சா வேண்டாம், கட்லெட் இருந்தா வாங்கிட்டு வா, சிக்கன் கட்லெட்.
வீட்லயும் இருக்க முடியல, ஹாஸ்பிட்டல்லையும் இருக்க முடியல. வா, எதுக்குடா மலேசியால இருந்து வந்தேன்னு இருக்குது. வீட்டுல இருந்தா அம்மா கல்யாணம் கல்யாணம்னு இப்ப பாரு கல்யாணம் கல்யாணம்னு டார்ச்சர் பண்ணிட்டு இருக்காங்க. ஏன் அம்மாவுக்கு நம்மளை பத்தி கொஞ்சம் கூட புரிஞ்சுக்கவே தெரியல? நம்மளே இப்பதான் ஒரு விஷயத்துல இருந்து வெளியே வந்திருக்கோம். வெளியே இன்னும் வெளியே வந்திருக்கோம்னு சொல்ல முடியாது, வெளியே வர ட்ரை பண்ணிட்டு இருக்கேன். அதுக்கடையில கல்யாணம் கச்சேரினா எப்படி? எனக்கு உள்ள மனசை யாருமே புரிஞ்சுக்கிட மாட்டாங்க போல இருக்கு. இப்போதைக்கு நமக்கு ஆறுதல் இந்த பார்க் மட்டும்தான். இங்க ரிலாக்ஸா இருப்போம், அது போதும். மதனுக்கு டியூட்டி இல்லைல்ல, சரி அவனுக்கு ஒரு போனை போடுவோம். அவனும் வந்து அப்படி ஜாலியா ஏதாவது பேசிட்டா இருக்கலாம். போர் அடிக்கி சும்மா லேப்டாப்பு போனுன்னு. ஹலோ மதன், எங்க இருக்க? உனக்கும் நீ டியூட்டி இல்லைல்ல? ஈவினிங் டியூட்டி தானே? வீட்லயே இருக்க? ம், ஃப்ரீயா இருக்கியா? ஃப்ரீயா இருந்தா கொஞ்சம் வர முடியுமா பார்க்குக்கு?
பார்க்குக்கா? பார்க்குக்கு எதுக்கு மாப்ள? டேய், அன்னைக்கு பார்த்த பொண்ணு எதுவும் வருதா பார்க்குக்கு? டேய், ம் நீ கலக்கு.
நான் தான் அன்னைக்கே சொன்னோம்ல, எப்படி அந்த பொண்ணு இந்த பார்க்குக்கு வந்திருப்பா பாரு. நீ உடனே சொல்லுவ, டேய் எதாச்சமா மீட் பண்ணோம்டா, அந்த பொண்ணு இங்க வருவேன்னு எனக்கு சத்தியமா தெரியவே தெரியாது அப்படின்னு ஒரு ஸ்டோரியை விடுவ. அந்த பொண்ணும் ஏதாச்சமா பேசுன மாதிரி பேசுவாங்களாம். இதெல்லாம் அந்த பார்க்ல வந்து நான் பார்த்து வெக்ஸ் ஆகுதுக்கா. நீ ஏன் பேசு மாப்ள, நான் வரல. எதுக்குடா இப்படி ஓவர் இமேஜினேஷன் பண்ற? உன்னையெல்லாம் என் ஃப்ரெண்டுன்னு சொல்றதுக்கே. நீ வா, உன்னை கொஞ்சம் பேசணும்டா. ஏன்ட்ட பேசணுமா? பரவாயில்ல, எதுனாலும் போன்ல சொல்லுடா. என் ஒய்ஃபுக்கு சாரி சுடிதார்லாம் இருக்கு, அயன் பண்ணி வைங்கன்னு சொல்லிட்டு குளிக்க போயிருக்கா. அயன் பண்ணி வைக்கணும், இல்ல வந்து கிளி கிளின்னு கிழிச்சிருவா. டேய் இதுதான் இம்பார்ட்டன்ட் ஒர்க்குன்னு சொன்னேன் நேத்து. ம், நீ நடத்து மாப்ள. சரி, முடிஞ்சா அயன் பண்ணி வச்சுட்டு காஃபியோ டிஃபனோ உன் ஒய்ஃபுக்கு பண்ணி வச்சுட்டு டைம் இருந்தா பார்க்குக்கு வா. ஓகேவா? நான் பார்க்க நீ ஒரு ஒன் ஹவர் இருப்பேன்.
என்ன இது, அந்த மகா பொண்ணுல இங்க என்ன பண்றா? ம், டவுட்டே இல்ல கார்த்திக், இந்த பொண்ணு ஒன்னாதான் ஃபாலோ பண்றா. ஆனா தெரியாத மாதிரி திடீர்னு பாத்துற மாதிரி வந்து பேசுறா. ம், ஏதோ ஒரு விஷயம் இருக்கு, ஆனா என்னன்னு புரியவே மாட்டுக்கு. இவன் எதுக்கு நம்மள சுத்தி சுத்தி வர்றா? பிளைட்ல பார்த்தது கூட எதாச்சமா இருக்கலாம், அதுக்கப்புறம் நடந்தது எதாச்சமா தான் தோணுது. ஆனா ஒரு ஊர்ல இருந்துட்டு அடிக்கடி மீட் பண்ணாலும் ஓகே, அவளுக்கும் எனக்கு டிராவலே ஃபோர் ஹவர்ஸ் இருக்கு. இப்படி இருந்துட்டு தினமும் மீட் பண்றோம்னா ம் கார்த்திக் உஷாராயிரி, ஏதோ தப்பு நடக்குது. கார்த்திக் இனி இதை விடக்கூடாது. இன்னும் இந்த பொண்ணுகிட்ட பேசுறத இன்னோடி ஸ்டாப் பண்ணிக்க. இந்த பொண்ணு எதையோ ஆம் பண்ணி தான் உன்கிட்ட பேச வருது, ஆனா எதுன்னு தான் பிடிப்படல. வேண்டாம், அவ எதுக்காக நம்ம கூட பேசுறா வைக்க எதுவுமே நமக்கு தெரிய வேண்டாம். அவ ஃப்ரெண்ட்ஷிப்பே நமக்கு வேண்டாம். அவ நம்பரை கூட பிளாக் லிஸ்ட்ல போடணும். உம் எங்க போனாலும் எப்ப பாரு ஃபாலோ பண்ணிக்கிட்டு திடீர்னு வந்து ஹாய் பாய்ன்னு சொல்லிட்டு உம் என்னவா இருக்கும் சொல்லவும் மாட்டுக்கா. நம்ம டீட்டெயில்ஸே நம்மள்ட்ட கேட்டவளாச்சே. உம் வரட்டு, கண்டிப்பா இப்ப நம்மகிட்ட பேச வருவா, கண்டுக்கிடவே கூடாது. முடிஞ்சா நல்லா திட்டி அனுப்பிடணும். ச்சே, நமக்கு எங்க போனாலும் நிம்மதியே இருக்காது போல. வீட்ல என்ன அம்மா டார்ச்சர், ஹாஸ்பிட்டல்ல ஸ்ட்ரெஸ். ஓகே, எங்கேயாவது கொஞ்சம் ஃப்ரீயா இருக்கலாமேன்னு பார்த்தா இங்க இந்த டார்ச்சர். இப்ப திடீர்னு இந்த டார்ச்சர் வந்து நமக்கு மாட்டிருக்கு.
ஹாய் கார்த்திக்னு கூப்பிடலாமா இவரை கைலாஷ் கார்த்திக்னு கூப்பிடலாமா? எப்படி கூப்பிட்டா என்ன, ரெண்டும் அவர் பேர் தானே. ஹாய் கைலாஷ். ஹலோ. என்ன ஹெட்செட் எதுவும் போட்டிருக்காரா? இல்லையே. அப்புறம் என்ன? ஹலோ சார், என்ன மறந்துட்டீங்களா மிஸ்டர் கார்த்திக்? அட இங்க பாருடா, என்னாச்சு இவருக்கு? எப்ப பார்த்தாலும் ஹாய் ஹலோ சொல்வாரு, நல்லா பேசுவாரு, சாஃப்டா அமைதியா உட்காந்துருக்காரு. I think ஏதோ ப்ராப்ளமா இருக்குமா? சரி நம்ம திரும்பி போயிருவோம். சே, பண்ணதுக்கு இவ்வளவு தூரம் வந்துட்டோம். ஹாய் சொல்லாம போனா நம்ம மனசு கேட்காது, தூக்கமும் வராது. என்னதான் நமக்கு ஹெல்ப் பண்ணார்ல. ஹாய் சார், என்ன
என்ன என்ன என்ன யார் நீ முதல்ல? எப்ப பாரு வந்து ஃபாலோ பண்ணிக்கிட்டே. I think நீ என்ன ஏர்போர்ட்ல இருந்தே ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன்னு நினைக்கிறேன். உனக்கு என்ன வேணும்? எப்ப பாரு ஃபாலோ பண்ணிட்டு ஹாய் பாய்னு வந்து பேசியிருக்க. கொஞ்சம் கூட அறிவுங்கிறதே இல்ல. எப்ப பாரு ஒரு ஆம்பளை இப்படியே சுத்தி சுத்தி வருவ. நானும் போனா போகுது போனா போகுதுன்னு பார்த்தா அடிக்கடி வந்து டார்ச்சர் கொடுத்துட்டு இருக்க. யாருமா நீ முதல்ல? எதுக்கு அடிக்கடி என்கிட்ட வந்து பேசணும்னு நினைக்கிற? உனக்கு என்னால ஏதோ நடக்கணுமா? இல்ல காசு எதுவும் வேணுமா? என்ன உனக்கு என்ன ப்ராப்ளம்? வாட்ஸ் your problem சொல்லு. டெல் மீ, எனக்கு தெரிஞ்சாகணும். நானும் பார்த்துட்டே இருக்கேன், போற பிளேஸ்க்குலாம் வந்துட்டு இருக்கேன். கேட்டா திடீர்னு பார்த்த மாதிரி ஒரு பில்டப் வேற. எனக்கு இப்ப தெரிஞ்சே ஆகணும். What reason, என்ன ரீசனுக்காக என்ன சுத்தி சுத்தி வர்ற சொல்லு.
என்ன சார் இப்படியா பேசுறீங்க? ஏதோ தெரிஞ்சவராச்சே, ஒரு ஹாய் சொல்லிட்டு போலான்னு வந்தா இப்படியா பேசுறீங்க? உங்களால எனக்கு என்ன ஆக வேண்டியிருக்கு? எதுவும் இல்ல. உங்களை ஏன் சார் நான் காசு எதிர்பார்க்க போறேன்? நீங்க முத யாரு? ஏதோ ரெண்டு மூணு இடத்துல நம்ம பார்த்துட்டோமே, பார்த்ததுக்காக ஒரு ஹாய் சொல்லுவோமே, என்ன கேட்போமேங்கிற ஒரே காரணத்துக்காக தான் வந்தேன். உங்கள்ட்ட எதையும் எதிர்பார்த்து நான் வரல.
என்ன இவ்வளவு தூரம் சீப்பா நினைச்சிட்டீங்க?
பொய் பேசாத, பேசுறது எல்லாமே சுத்த பொய். நீ ஏதோ ஒரு எய்ம் பண்ணி தான் என் பெத்தாலே அலையுறங்கிறது எனக்கு புரியுது. ஆனா என்னங்கிறதா எனக்கு தெரியல. எது வானாலும் உடனே சொல்லிடு. சும்மா அந்த பெருத்தால் அலையிற வேலையெல்லாம் வச்சுக்கிடாத. இதெல்லாம் எனக்கு சுத்தமா பிடிக்காது. என்ன ப்ரொபோஸ் பண்ணணும்னு நினைக்கிறியா?
ஐயே, சுத்தமா எனக்கு அந்த ஐடியாலாம் இல்ல. ஆமா, என்ன பத்தி என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க? இந்த மகா பத்தி பாக்குறவங்க எல்லாம் விரும்பி உங்களை பிடிச்சிருக்கு ப்ரப்போஸ் பண்ண நினைச்சிட்டு இருக்கீங்களா? ஏதோ ரெண்டு மூணு மட்டும் பாத்துட்டோமே, நமக்கு அவர் ஹெல்ப் பண்ணிருக்காரு, சாப்பாடு அவர் கையால சாப்பிட்டு இருக்கமே அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக என்ன ஏதுன்னு கேட்கலாம் வந்தா, ஓ உங்க மைண்ட்ல அப்படி எதுவும் இருக்கா இருக்கும், அதான் அப்படி வருது. மனசுல உள்ளதானே சார் வாயில வரும். ம் இங்க பாருங்க, உங்களை ப்ரப்போஸ் பண்ணணும், உங்கள்கிட்ட பேசணுமோ அப்படிங்கிற எந்த ஐடியாவும் எனக்கு கிடையாது. ஏதோ ஜஸ்ட் பார்த்தால தெரிஞ்ச முகமாச்சுன்னா ஹாய் சொல்லலான்னு வந்தேன். ஏன் நம்ம தெருவுலயே ஒருத்தவங்கள பார்த்தோம், எங்கேயாவது எப்பமாவது அவங்கள பார்த்தோம்னா எப்படி இருக்கீங்க என்னன்னு கேட்க மாட்டோம், அந்த மாதிரி நினைச்சா வந்தேன். ஆனா உங்க மைண்ட் பூரா வேற என்னமோ இருக்கு, தப்பான திங்கிங்கோட இருக்கீங்க. ச்சே, உங்ககிட்ட போய் பேச வந்தேன் பாருங்க, என்ன செருப்பால அடிக்கணும் முத.
Hello hello hello, mind your words. எதுனாலும் பேச நினைக்காதீங்க. நீங்க பண்ண தப்பதான் நான் சுட்டி காட்டினேன். அதுக்கு நீங்க பெரிய இது மாதிரி பேசாதீங்க, ஓகேவா?
டேய் டேய், இங்க என்னடா நடக்கு? என்ன மாப்ள, என்ன பிரச்சனை? என்ன சிஸ்டர், என்ன?
பாருங்க சார், ஏதோ தெரிஞ்சதாச்சே அப்படின்னு ஹாய் ஹலோ சொல்லலான்னு வந்தா நான் அவர்கிட்ட ப்ரப்போஸ் பண்ண வந்தேனா, அவரை சுத்தி சுத்தி வரேனா, எங்க போனாலும் அவர் தான் என்ன சுத்தி சுத்தி வராரு. இத பேசுறது தப்பா சார்? என்ன இல்லாம பேசிட்டு இருக்காரு.
இங்க பாரு மாப்ள, இந்த பொண்ணு கொஞ்ச நாளாவே என்ன ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருக்கா. நானும் ஏதோ திடீர்னு நடக்குதோன்னு நினைச்சேன், கிடையவே கிடையாது. இங்க பாரு, இந்த பார்க்கு நம்ம வீடு ஹாஸ்பிட்டல் நியர்பை இருக்குது. இந்த பொண்ணுக்கு ஊர் எங்க இருக்கு தெரியுமா? த்ரீ ஹவர்ஸ் டிராவல் இருக்கு. அதையெல்லாம் தாண்டி இங்க வருவாங்களாம், திடீர்னு நம்மள பாப்பாங்களாம், ஹாய் ஹலோ சொல்லுவாங்களாம்.
ஹலோ சார், பார்க்கு உங்களுக்கு மட்டும் இல்ல, இது பொதுவான பிளேஸ், யாருனாலும் எப்பனாலும் வரலாம். த்ரீ ஹவர்ஸும் வருவேன், ஃபைவ் ஹவர்ஸ்ல இருந்தா கூட நான் வரதான் செய்வேன். என் ஃப்ரெண்டு ஊர் இங்க தான், அவளை பார்க்க வந்த இடத்துல எல்லாரும் பார்க்குக்கு வரலாம் அப்படின்னு நாங்க பிளான் போட்டு வந்திருக்கோம். இதுல உங்களுக்கு என்ன சார் காண்டு?
சாரி சாரி சிஸ்டர், அவன் கொஞ்சம் ஸ்ட்ரெஸ்ல இருக்கானா, அதுதான் ஏதோ தப்பா பேசிட்டானா இருக்கும். சாரி.
இங்க பாருங்க, இனி உங்களை எங்க பார்த்தாலும் நான் இந்த மகா வந்து பேச போறதே கிடையாது. இனி நீங்க வேற நான் வேற. ஃபிளைட்ல பார்த்தது, பிளைட்ல நீங்க எனக்கு சாப்பாடு கொடுத்தது, ஹாஸ்பிட்டல்ல நான் உங்களை விசாரிக்க வந்தது, அப்புறம் அன்னைக்கு கார் தரேன்னு சொன்னேனே வீட்டுக்கு போறதுக்கு, அதை எல்லாம் இன்னையோட இன்னையோட எரேஸ் பண்ணிடுவேன், ஓகேவா? இனி இப்படி ஒரு பர்சன் நான் பார்க்கவே இல்லை, பார்த்தாலும் கண்டுக்கவே மாட்டேன். Good bye.
என்ன வாய் பேசிட்டு போறா? செய்யறதெல்லாம் ப்ரோஜரி, இதுல பெரிய விளையாட்டம் பேசிட்டு போறா. இவளை ஏன்டா நான் பார்க்க போறேன், இவள்கிட்ட நான் பேச போறேன், போறா.
இந்த பாரு மாப்ள, நீ பண்றது தப்பு. பாவம் அந்த பொண்ணு நம்ம ஏற்கனவே பார்த்ததுனால ஒரு ஹாய் ஹலோ சொல்லிட்டு போலான்னு வந்திருக்கா. நீங்க தினமும் அடிக்கடி ஏதாச்சுமா மீட் பண்றீங்க, அதுக்கு என்னடா பண்ண முடியும்? ஆஹ் அதுக்காக அந்த பொண்ணுகிட்ட ஏன் டென்ஷன் ஆற? அவ ஹாய் ஹலோ சொன்னா ஜஸ்ட் நீயும் ஹாய் ஹலோ சொல்லிட்டு முடிச்சுக்க வேண்டியதுதானே, இதுக்கு ஏன் தேவையில்லாம பேசுவானே?
இல்ல மாப்ள, இந்த பொண்ணு என்ன தெரிஞ்சுட்டு தான் நோட் பண்றா. நீ வேணா பாரு, இன்னும் ரெண்டு நாள்ல இந்த பொண்ணு என்ன மீட் பண்ண வருவா. நான் சொல்றது நடக்கா நடக்கல மட்டும் நீ பாரு.
பவி ரொம்ப அழகா இருக்க இன்னைக்கு. இந்த சிகப்பு சாரியில அப்படியே குங்கும பூ மாதிரி இருக்கிற.
குங்கும பூன்னு சிகப்பு கலர் கிடையாது, குங்கும கலர்ல இருக்கிறனால தான் அதுக்கு குங்கும பூன்னு பேரு. போங்க தான் நீங்க.
பவி, நேத்து அம்மா அப்படி பண்ணாங்கன்னு எனக்கு கொஞ்சம் வருத்தம் தான். நாளைக்கு நம்ம ரெண்டும் கடைக்கு போவோம், போய் பிரியாணி ஐஸ்கிரீமு எல்லாம் சாப்பிட்டுட்டு வருவோம் சரியா? நீ கோயிலுக்கு போறேன்னு சாயந்தரம் கிளம்பிடி, நம்ம கோயிலுக்கு போற மாதிரி போயிட்டு ஹோட்டல்லாம் போய் சாப்பிட்டுட்டு வரலாம் சரியா?
ஏன் தான் ஹோட்டல்ல சாப்பிடணும் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் போல இருக்குது.
அப்படிலாம் இல்ல பவி, முன்னா ஹோட்டல்ல சாப்பிட ரொம்ப பிடிக்கும். இப்பம்னா ஹோட்டல்ல சாப்பிட பிடிக்கவே இல்ல. ஹோட்டலை விட ருசியா அன்பா நீ சமைக்கிறியே, அதை விடையா ஹோட்டல்ல நல்லா சமைச்சிட போறாங்க. உம் உன்னை வேற எங்க நான் கூட்டிட்டு போற சொல்லு? கொடைக்கானல் ஊட்டி எல்லாம் எனக்கு உன்னைய கூட்டிட்டு போனா ஆசைதான். ஆனா அம்மா விட மாட்டாங்க, அதுக்கும் ஏதாவது சொல்லி பிரச்சனை பண்ணுவாங்க. எதுக்கு வீண் பிரச்சனை? அன்னைக்கு பத்தியா காசை பத்திரமா இருக்கணும்னு உன்ட கொடுத்தேன், அது என்னெல்லாம் பிரச்சனை கொண்டு முடிஞ்சிருச்சு பத்தியா? நம்ம ஒண்ணு நினைப்போம், இன்னொன்னா நடக்கும். எதுக்கு நமக்கு இப்ப டைம் சரியில்லை போல, அதுதான் ஹோட்டலுக்காவது போயிட்டு வருவோமே.
அதான் உங்கள்கிட்ட ஒண்ணு சொல்லணும், இப்ப சொல்லவா இல்ல ஒரு நாலு நாள் தள்ளி போய் சொல்லவான்னு யோசிச்சுட்டு இருக்கேன்.
என்ன பவி இப்பமே சொல்லு, அது ஏன் நாலு நாள் தள்ளி? என்ன பவி சொல்லுமா, சஸ்பென்ஸ் வைக்காத. என்ன?
சரிங்க தான், நான் கேக்குறதுக்கு முதல் பதில் சொல்லுங்க, அதுக்கப்புறம் அந்த விஷயத்த நான் சொல்றேன். உங்களுக்கு ஆண் குழந்தை பிடிக்குமா பெண் குழந்தை பிடிக்குமா?
எனக்கு எந்த குழந்தைனாலும் ஓகே தான். ஏன் பவி திடீர்னு கேக்குற? பவி பவிமா உண்மையாட்டா? ஏன் சொல்லவே இல்ல, என் செல்ல குட்டி.
ஐயோ ஆசை பாரு, ரொம்ப ஓவரா யோசிக்கிறீங்க. எனக்கு இல்ல, உங்க அண்ணி ரெண்டாவது குழந்தை பிறகு உண்டாயிருக்காங்க தெரியுமா உங்களுக்கு? அதத்தான் சொன்னேன்.
என்ன பவி, போ பவி, உன் விளையாட்டுக்கு அளவே இல்ல. நியாயமா பார்த்தா நம்ம முத நல்ல நியூஸ் சொல்லிருக்கணும். அண்ணன் நம்மள ஓவர்டேக் பண்ணி போயிட்டான். சரி இப்பமும் ஒண்ணு வாம்பா போல, இப்பவுமே நம்ம அதுக்குள்ள ப்ராசஸ் ஸ்டார்ட் பண்ணா கூட உம் அடுத்தது ஒரு குழந்தை வந்துரும்ல. எப்படி ஓகேவா? ம் are you okay baby?
நூறு வெண்ணிலாக்கள் தோன்றும், ஆனாலும் அனல் பாயும். நாடி எங்கும் ஏதோ நாத வெள்ளம் ஓடும், ஆனாலும் என்ன தாகம்.
என்னங்க மதியமும் ஒழுங்கா சாப்பிடல, இப்பவும் ஒரு மாதிரியா இருக்கீங்களே, என்ன எதுவும் பிரச்சனையா டிராவல்ஸ்ல? என்னங்க இல்ல மகள் எதுவும் தேடிடுச்சா?
இல்லம்மா, இன்னைக்கு ஒரு பிரச்சனை டிராவல்ஸ்ல இல்ல, அது கடவுள் புண்ணியத்துல நல்லபடியா தான் போயிட்டு இருக்கு. டீ குடிக்க போனா ஏன்டா போனேன்னு ஆயிட்டு.
ஏங்க என்னாச்சு? யாரும் எதுவும் சொன்னாங்களா?
அடுத்தவங்க எதுவும் சொல்லியிருந்தா கூட சரி போகட்டும்னு விட்டுட்டு நான் பாட்டு போயிட்டே இருப்பேன். யாரு உன் அண்ணன் தான், அவரும் டீ கடையை குடிக்க நின்னாரு. நான் சரி அவ முகத்தை பார்த்துட்டு இந்த கடைக்கே நம்ம வந்தோம் அப்படின்னு நினைச்சேன். சரி டீயை குடிச்சிட்டு கிளம்பிடலான்னு பார்த்தா உன் அண்ணன் தான் எதுவும் ஏழரை இழுத்துருவானே, இழுத்துட்டான். அவரை அடிக்க வேண்டியதா போச்சு. எனக்கு அதே ஒரு மாதிரியா இருக்கு மனசுக்கு. இம்புட்டு நாளாச்சு சண்டை சச்சரவுக்கு நம்ம போயிட்டே இல்ல பாரு. இன்னைக்கு அவனை அடிக்கிற நிலைமைக்கு போயிட்டேன். வாய் என்னமா பேசுறான், கொஞ்சமா பேசுறான், பண்ணது தப்புன்னு கூட தெரியல பாத்துக்க உன் அண்ணனுக்கு.
ஆ என்னங்க சொல்லுவீங்க? எங்க அண்ணன் அடிச்சிட்டீங்களா? என்னங்க இப்படி பண்ணிட்டீங்க? தப்பு இல்லைங்க, அவன் என்னமும் பேசிட்டு போட்டு நீங்க அங்கிட்ட இருந்து கிளம்பிட வேண்டியதானே. அவன் பேசுறவன் தான் தெரிஞ்ச விஷயம் தாச்சே. அவன் பேசாம இருந்தாதான் நம்ம ஆச்சரியப்படணும். ஏங்க
இங்க பாரு காமாட்சி, உனக்கே என்னை பத்தி தெரியும். நான் சண்டைக்கு அலையிற ஆளும் கிடையாது. சண்டைனா ஒதுங்கிதான் நிப்பேனே தவிர சண்டைக்கு போற ஆளே எனக்கு கிடையாது. சும்மா இருக்கிற விடுதானா உன் அண்ணன். அப்பா ஒரு டீயை தான் நிம்மதியா குடிக்க விடுறானா, அது நாக்கா இதை தேல் கொடுக்கான்னு தெரியல. வார்த்தை என்ன பண்ணமா கக்குதான். ஆஹ் இவனா ஒரு மனுஷனா, பொது இடம் கூட பார்க்காம அப்படி பேசுறான். என்னமோ நம்ம மூணு பிள்ளைகளுக்கும் ஓசியிலே கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டோமா, எந்த செலவும் இல்லையா அந்த மாதிரி பேசுறான்.
சரி போகட்டும்னு விட்டுற வேண்டியதானாங்க. அவன் என்னமா பேசிட்டு இருப்பான், நீங்க ஏன் அவன் இருக்கிற தலைவாசலுக்கு போறீங்க? பேசாட்டு கிளம்பிட வேண்டியதானே, வீட்டுக்கு வர வேண்டியதானே. நான் டீ போட்டு கொடுக்க மாட்டேன், என்னத்துக்குங்க?
ஆமா உன்னைய பத்தி தெரியாதா? நீ எப்ப பாரு உன் அண்ணனுக்கு தானே சப்போர்ட் பண்ணுவ, எனக்கு எப்பதான் சப்போர்ட் பண்ணி பேசியிருக்க. அவன் இதை சொன்னா கூட நான் பேசாட்டு தான் இருந்தேன். ஆனா ஒரு வார்த்தை விட்டான் பாரு, என்னால தாங்கவே முடியல. ஆஹ் என்னமோ முற்பகல் செய்யும் பிற்பகல் விடியுமா. ஆஹ் அவன் பிள்ளைக்கு அவன் பிள்ளை கல்யாணத்தை அவன் பார்க்கவே இல்லையா. ஆஹ் அது அவனுக்கு இன்னும் வருத்தமா இருந்துச்சான். அத மாதிரி இப்ப நமக்கும் ஆயிடுச்சுல. அதுல துறைக்கு ரொம்ப சந்தோஷம். என்னமா கிண்டலும் கேலியுமா பேசுதான். ஆஹ் ஊரா சொட்ட அமுக்கி வாய் அமுக்குனவனுக்கே இவ்வளவு வாயினா அப்ப எனக்கு எம்புட்டு வாய் இருக்கும். ஆஹ் நானும் போனா போட்டு போனா போட்டுன்னு பார்த்தா ரொம்ப தலைக்கு மேல ஏறிட்டு இருக்கான்.
ஏங்க அப்படியே பேசுனா என்னத்துக்குதான் இப்படி பேசானோ தெரியல. சண்டைக்குன்ட்டே அலைவான் போல. நம்ம ஒதுங்கி இருக்கிறோம், நம்மள்ட்டே வந்து சண்டைக்கு நிக்கானே, இவனை என்னதான் செய்ய? சரவணாக்கு தெரிஞ்சா உண்டு இல்லைன்ட்டு ஆக்கிடுவான்.
இங்க பாரு காமாட்சி, உன் முகத்துக்காகவும் சரவணா முகத்துக்காகவும் மட்டும்தான் நான் இந்த ஊருக்கு வந்தவொடனே அவன் சண்டை பிடிக்கணும் எடுக்கணும்னு தான் நினைச்சேன். உங்க ரெண்டு பேரும் நினைச்சுதான் நான் சண்டையே வேணாம், போனது போனபடி இருக்கட்டு, இன்னும் நம்ம பாத்துக்கலாம், கை கால் தடம் இல்ல, உழைச்சு நம்ம பிள்ளைல பாத்துக்கலாம்னு சொல்லிட்டு தான் பெசாட்டு இருக்கேன். ஆனா என்ன வலிய வலிய சண்டைக்கு இழுத்துட்டு இருக்கான். வலிய சண்டையை நான் விட மாட்டேன் அதையும் சொல்லிவிட்டேன். ஆமா, பூமாரிக்கு கல்யாணம் நடந்த விஷயம் நம்ம வீட்டுக்குள்ளதான் தெரியும். ஏன் எங்க அம்மா கூட இன்னும் தெரியாது. அப்படி இருக்கும்போது இப்படி புட்டு புட்டு வச்சிருக்கிறது யாரா இருக்கும்? நம்ம வீட்டு ஆளுகளா தானே இருக்கும். ஆஹ் இதெல்லாம் சொல்லணும்னு என்ன வேண்டி இருக்கு? கல்யாணம் முடிஞ்சிருச்சு போன இடத்துல அம்புட்டு தான். அதை விட்டுக்கிட்டு என்ன விவரமா பேசுறான் தெரியுமா? யாரோ சொல்லிக்கிட்டு இருக்காங்க, அது மட்டும் எனக்கு நல்லா புரியுது.
என்னங்க நீங்க பொண்ணிய தப்படுத்துக்கீங்களோ? பாவங்க அந்த பிள்ளை கல்யாணம் கழிஞ்சு வந்த நாள்ல இருந்து நம்ம வீடே கெதின்ட்டு கிடக்குது. பாவம், அவ எதுவும் பேசாதியே. உங்க எங்க அண்ணனும் அண்ணியும் அந்த பிள்ளைகிட்ட என்ன ஏதுன்ட்டு கேட்கல, இந்த பிள்ளையும் அங்க போகவும் இல்லை. அப்படி இருக்காக. அப்படி இருக்க யார் சொல்ல போறா? விடுங்க.
எனக்கு என்னமோ டவுட்டா இருக்கு, பாப்போம். உண்மை மட்டும் தெரியட்டு, அதுக்கப்புறம் இருக்குது.
இங்க பாருங்க, இனி வெளியே எங்கிட்டும் போய் காப்பி டீ சாப்பிடாதீங்க. உங்களுக்கு வேணா சொல்லுங்க, ஒரு பிளாஸ்க் வாங்கி காப்பி டீ எல்லாம் போட்டு வைக்கிறேன். கடைக்கு கொண்டுட்டு போய் இருந்து குடிங்க. வெளியே போறதுனால தானே எம்பிட்டு பிரச்சனை வருது.
ஆஹ் உன் அண்ணனுக்காக நான் எங்கிட்டும் போக கூடாதோ? நல்லா இருக்குதுடி கதை. உன் அண்ணனை வேணா என்ன பார்த்து பயந்து ஓட சொல்லு. நான் யாருக்காகவும் எப்பவும் பயந்து ஓடுற ஆள் கிடையாது. என்ன இந்த இன்னைக்கும் என் சம்பாத்தியத்துல நான் வாழ்ந்துட்டு இருக்கேன், எவனுக்கு சம்பாத்தியத்துல வாழல. உன் அண்ணனை மாதிரி ஊராஞ்சுத்த ஆட்டையை போட்டு நல்லா இன்னைக்கு பெரிய பணக்கார இடத்துல உட்காந்துருக்கான் பேரு. நான் நினைச்சாலும் முடியும், ஏன்னா அது எனக்கு தேவை கிடையாது.
சரிங்க, காப்பி டீ எல்லாம் நாளையில இருந்து நான் பிளாஸ்க்ல போட்டு கொடுத்துடுறேன். நீங்க கடையில வச்சு சாப்பிடுங்க, எங்கிட்டும் போகாதீங்க. நமக்கு நேரம் பல நேரம் சரியில்லை. என்னன்னு நான் சொல்ல.
பூமாரி எதுவும் போன் போட்டாளா? எப்படி இருக்கா? பாவம், தனியா அங்க விட்டுட்டு வந்துட்டோம்.
அவளுக்கு என்னங்க, நல்ல ராசாத்தியாட்டம் இருப்பா. நல்ல மாமியார் கிடைச்சிருக்கா, நல்ல மாமனாரு, நல்ல புருஷன். இது வேற என்ன வேணும் ஒரு பொண்ணுக்கு? எல்லாம் இதே இருந்தாலே போதும். ஆரம்பத்துல அப்படிதான் இருக்கும், புது இடம்ல போக போக எல்லாம் கத்துக்கிடுவா.
சோ பூமாரி போன் வாங்க நினைச்சேன், இந்த பிரச்சனை வாங்கல பத்தியா? அது காலையில முத வேலை என் பிள்ளைக்கு நல்ல போனா வாங்கி கொரியர்ல அனுப்பி விடணும். போன் இருந்தா அடிக்கடி என் பிள்ளைய பாத்துக்கலாம், பேசிக்கலாம்ல.
அந்த கவலையே உங்களுக்கு வேண்டாங்க. உங்க மருமகன் காலையிலே நம்ம வந்தோம்ல, கோயிலுக்கு கூட்டிட்டு போய் நல்ல போனா வாங்கி கொடுத்துருக்காரு. அவங்க மாமியார் போன்ல இருந்து போன் போட்டா பூமாரி. சிம் கார்டெல்லாம் இன்னும் வாங்கலையா, நாளைக்கு தான் சிம் கார்டு வாங்கி போட்டு உங்களுக்கு கூப்பிடுதேம்மா, வீடியோ காலில் பேசலாம் அப்படின்னா.
அப்படியா? மருமகன் வாங்கி கொடுத்துருக்கா செல்லு? ஆமா, அவ என்ன ஒண்ணுல இடத்துக்கா போய் சேர்ந்திருக்கா. நல்ல குடும்பம், நீ சொன்ன மாதிரி என் புள்ள நல்லா இருப்பா.
ஏங்க சரவணாவும் மாரியும் பூமாரியை பார்க்க ஞாயிற்றுக்கிழமை போகணுன்னு இருக்காக. அவள்கிட்ட சொல்லுங்க, நான் சொன்னா கேட்க மாட்டாங்க. இப்போ வரைக்கும் போக வேணாம், பத்து இருபது நாள் கழிச்சு போங்க அப்படின்ட்டு. ஏன்னா இப்பவுமே போனோம்னு வைங்களேன், அந்த புள்ள யார்கிட்டையும் ஒட்டாது, நம்மள்ட்டே நல்லா பேசிக்கிட்டு இருக்குமா. அங்க இருக்கிறவங்க என்ன நினைப்பாங்க, அவங்க வீட்டு ஆளுனா மட்டும் நல்லா பல்ல பல்ல காமிச்சு பேசுது, இங்க நம்மள்ட்ட எல்லாம் பேசவே மாட்டேதுன்னு நினைக்கும். அதனால நல்லா அந்த குடும்பத்துல பழகிட்டவா, சகஜமா பழகி எடுத்து இருந்ததுக்கு அப்புறம் நம்ம போகலாம். என்னங்க?
அட போடி நீ வேற, பாவம் பிள்ளைய ஒத்தையில விட்டுட்டு வந்திருக்கோம். அவங்க அடிக்கடி பார்த்தாதான் அவளுக்கு ஒரு ஆறுதலா இருக்கும். போக வேண்டாங்க, அதெல்லாம் இல்ல, அவங்க போட்டு போய் பார்த்துட்டு வரட்டும், பாவம்ல.
சரி, நீங்களாச்சு உங்க மகளாச்சு. என்னத்தான் அப்படி பார்த்துட்டு இருக்க? நம்ம இப்படி சந்தோஷமா இருந்து பேசி எம்பிட்டு நாள் ஆச்சு. போ, உனக்கு முன்ன மாதிரிலாம் இல்ல. நல்லா இருந்து பேசுவ வைப்ப, இப்ப என்னன்னு கூட கேட்க மாட்டுக்க. ஒரு நல்ல புடவை கட்டினா கூட நல்லா இருக்குன்னு கூட சொல்ல மாட்டுக்க. போ, என்னை இப்ப வர வர நீ கவனிக்கிறதே இல்ல.
அதுக்கு என்ன, கவனிச்சுட்டா போச்சு. நான் என்னடி பண்ணேன்? நான் என்ன வேணுக்குன்னா பண்றேன்? நீயே பாத்துட்டு தானே இருக்க. நம்ம வீட்டுல ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விசேஷம். எல்லாம் முடிஞ்செடுத்து இப்பதான் ஃப்ரீ ஆயிருக்கோம். இனி என் பொண்டாட்டி கவனிக்க வேலையை தானே, வேற என்ன வேலை எனக்கு?
பேச்செல்லாம் நல்லா தான் இருக்கு, தேனாட்டம். ஆமா, டிரைவிங் கிளாஸ் போனேன்ல, முழுசா கத்துக்கிட்டியா? டிரைவிங் லைசன்ஸ் எல்லாம் எடுத்துட்டியா?
டிரைவிங்ல எல்லாம் அதான் புலி தெரியும்ல.
என்ன லைசன்ஸ் தான் எடுக்கல, அது கூடிய சீக்கிரம் அப்ளை பண்ணி அவங்களே கொடுத்துருவாங்க. நம்மள கூப்பிடுவாங்க திடீர்னு போன் பண்ணி, அப்ப மட்டும் போனா போதும். அதுக்கு நீ தான் காரணம். பாரு, பயந்துட்டே இருந்தேன், ஊக்கம் கொடுத்த பாரு, டிரைவிங் படிச்சு முடிச்சுட்டேன். எப்படியும் ஒரு பொண்டாட்டி வேணும் தானே என்ன?
புகழ்ந்தா ஓவரா புகழ்ந்திருவ, அடிச்சா ரோடுன்னு கூட பார்க்க மாட்ட, செவிட்டுலே நாலு போட்டுருவ, அப்படிதானே?
ஆமா, என் பொண்டாட்டி ஏதாவது நல்லது செஞ்சா பாராட்டுற மொத ஆளா நானா தானே இருக்கணும், நானா தான் இருப்பேன். அதே நேரம் ஏதாவது பிடிக்காம ஏனா உடமா செஞ்சா அரைகிற ஆளாத்தும் நானா தான் இருப்பேன்.
வெ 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 வெ.
என்ன என்னன்னு? ம்?
அத்தான் பூமாரியை பார்க்க போறீங்களா? நானும் வரட்டுமா அத்தான்? எனக்கும் தெரியாதுல்ல, அவங்க பாட்டி கிட்டிலாம் வைக்கிறாங்களோ என்னமோ. நீங்க ஞாயிற்றுக்கிழமை போறீங்கன்னு அத்தை சொல்லுச்சு. நானும் உங்க கூட வரேனே. அத்தான் நீங்க நான் மூணு பேரும் போயிட்டு வரலாம். ம்
மூணு பேரும் சரி போயிட்டு வருவோம் வா. நீயும் வாயேன், அவ புகுந்த இடத்த பார்த்த மாதிரி இருக்கும்ல. என்ன முன்னாடியே கேட்டேன் ஒரு விஷயம், அண்ணனுக்கு குழந்தை பிறக்கட்டும்னு. இப்ப அன்னைக்கும் ஏழு மாசம் ஆயிட்டு, இப்பமே ஏதாவது ஆரம்பிச்சா அண்ணி குழந்தை பிறந்த அடுத்த கையில நீயும் குழந்தை பெத்துக்கிட்டா நல்லா தானே இருக்கும். என்ன நான் சொல்றது?
அதானே, இவ்வளவு பொறுமையா கோவப்படாம உட்காந்துருக்கேன்னு நினைச்சேன். இப்பெல்லாம் புரியுது விஷயம். என்ன
என்னடி எப்ப பாரு எதுவும் சொல்லிக்கிட்டே இருக்க? ஆ?
பொறுத்தா இப்ப என்ன அவசரம்? நமக்கு என்ன அம்புட்டு வயசாயிருச்சு, கொஞ்ச நாள் போகட்டுமே. அத்தான் குழந்தை பிறக்கட்டு, அந்த குழந்தைய கொஞ்சி ஒரு வயசு ஆகட்டும், அதுக்கப்புறம் நம்ம பெத்துக்கலாமே.
எதுக்கு ஒரு வயசு ஆகணும்? ஒரேடியா அந்த புள்ள ஸ்கூலுக்கு போய் அப்படியே ஒரு வேலை வெட்டிக்கு போய் நல்ல வேலையில ஏறினதுக்கு அப்புறம் நம்ம குழந்தை பெத்துக்கிட்டா எப்படி இருக்கும்? நல்லா இருக்கும்ல?
சே சே சே, நீ பாவம் லதா, அந்த அளவுக்கு உன்னை வெயிட் பண்ணி வைக்க முடியுமா? தப்பு இல்ல, எனக்கும் மனசாட்சி இருக்குல்ல. ஆஹ் பிள்ளை ஒரு டென்த்து போகட்டுமே, அதுக்கப்புறம் பெத்துக்கலாம். எப்படி?
ஏய் வாயடி கழுத உன்னைய. பொன்னி, நான் உன்னை திட்டுறேன் ஏசுறேன்னு கோவப்படாத என்ன? உரிமை உள்ளவங்ககிட்ட தான் திட்டவும் முடியும், கோவமும் பட முடியும். ஹம், எனக்கு உன்னை ரொம்ப பிடிக்கும். இப்ப இல்ல, சின்ன பிள்ளையில இருந்தே அவ்வளவு பிடிக்கும். என்ன ஒண்ணு பிடிக்கும்னு தெரிஞ்சா நீ ஓவரா பில்டப் பண்ணுவ, அதுக்காகத்தான் எதுவுமே சொல்லாம அப்படியே இருந்தேன். ஆனா பாரு, கடவுளே நம்மள சேர்த்து வச்சுட்டாரு. நம்ம எந்த ஒரு விஷயத்துல விடாமுயற்சியோடு இருக்குமோ கண்டிப்பா அந்த விஷயம் நடக்கும்னு சொல்லுவாங்க. அது நம்ம விஷயத்துல உண்மை.
ஆஹா, எப்படி எப்படி விடாமுயற்சியோடி சார் இருந்தீங்க? ஆ, நல்லா வந்துட போகுது. நான் விடாமுயற்சியோடி இருந்தனால தான் நம்ம கல்யாணமே ஆச்சு. ம், நீ எனக்கு என்னடா தானே இருந்த? யாரையும் கல்யாணம் பண்ணிட்டு எக்கேர்கட்டும் போட்டு சனி அப்படிதான் நீ நினைச்ச. உன்னை எத்தனை தரம் பார்க்க வந்திருப்பேன். நானா தான் வந்த மாப்பிள்ளையெல்லாம் துண்டை காணும் துணியை காணும் அடிச்சு விரட்டி ம் கல்யாணத்துக்கு கூட வீட்டுல போராட்டம் பண்ணி வீட்டை எதிர்த்து காலையில கிளம்பி வந்து கல்யாணத்தை முடிச்சிருக்கேன். நான் மட்டும் உன் வீட்டுக்கு அன்னைக்கு ராத்திரி ராத்திரி பைய தூக்கிட்டு வரல, இந்த கல்யாணம் நடந்திருக்கவே நடந்திருக்காது தெரியும்ல.
சரி சரி ஒத்துக்கிறேன். என் செல்ல பொண்ணி மனசு வச்சனாலதான் அந்த கல்யாணம் நடந்து. கல்யாணத்துக்கு நீ மனசு வச்சுட்டா ஓகே, அடுத்தடுத்த ஸ்டெப்புக்கெல்லாம் மனசு வைக்க வேணாம்.
என்னை எம்புட்டு தூரம் வயலங்கர தோப்பு அங்க எங்கிட்டலாம் அடிச்சு விரட்டி இருப்ப. நான் பெசாட்டு இருக்கல, அத மாதிரி நீனும் கொஞ்ச காலம் பெசாட்டு இருந்துதான் ஆகணும்.
ஏண்டி உனக்கு இந்த கொலவெறி? அது அப்போ, இப்போ அப்படி இருக்க முடியுமா பொன்னி? கொஞ்சம் யோசிச்சு பாருடி, என் செல்லம் இல்ல.
இல்ல உன் செல்லமும் இல்ல குள்ளமும் இல்ல, நீ காரியம் ஆகனா என்னென்ன பேசுவேன்னு எனக்கு தானே தெரியும்.
அப்போ அம்புட்டுதான் அப்படிதானே? அத்தானே இப்படி கெஞ்ச விடலாமா? ம், யோசிச்சு பாரு பொன்னி. வயசு வேற ஏறிக்கிட்டே இருக்கு. சேகரண்ணே வேற அடிக்கடி கேட்காரு, என்னடா அதிசயமா இந்த ஊர்ல கல்யாணம் பண்ணீங்கள, அம்மா அப்பா பேச்ச இழுத்து உன் பொண்டாட்டி வந்தா என்ன இப்படி இருக்கீங்க, நல்ல செய்தியே இல்லையா அப்படி இப்படின்னு கேட்டுட்டு இருக்காரு. அவர் கேட்க கேட்க எனக்கு என்னமோ ஒரு மாதிரியா இருக்குடி.
ம், கேப்பாரு கேப்பாரு. சரி சரி, உன்னைய பார்த்தாலும் பாவமா தான் இருக்கு. ம், எங்க வீட்லயே எல்லாரும் எங்களை என்னமா ஏத்துக்கிட வேணாம், அதுக்கு கண்டிப்பா ஒரு குழந்தை வேணும். <laughs> சரி பாத்துக்கலாம்.
ஆ ஓகே. அப்பா பொண்ணா எனக்கு உயிரே வந்திருக்குடி, என் செல்லம், என் தங்கம்.
மருகுதே ஒரே பார்வையாலே உலகமே சுழலுதே உன்னை பார்த்ததாலே.
ஏ தங்கம் உருகுதா, தங்கம் கரையுதா, வெக்கம் முறையுதா, மொத்தம் தோழருதா.
சுகிதானே போகிறேனே மாமா கொஞ்சம் நாளா.